Sandakozhi serial நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. விக்ரம்க்கு சிவா கால் பண்ணி கலெக்ஷனுக்கு உடனே போக சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா சிவா மூர்த்திக்கு கால் பண்ணி முருகன் வந்து கலெக்ஷனுக்கு கிளம்பிட்டான், நீங்கள் அவனை ஃபாலோ பண்ணிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களும் வந்து சரி, நான் அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு தான் போயிட்டுருக்கோம், அவன் மொத்தமாக பணத்தை கலெக்ட் பண்ணதுக்கப்புறமா நாங்கள் அவன்கிட்ட இருந்து பணத்தை அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, மொத்த பணத்தையும் கலெக்ட் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, அதை நான் வேறு கணக்கில் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விக்ரமா வந்து கலெக்ஷனுக்காக போயிட்டுருப்பாங்க. பின்னாடியே மூர்த்தியும் அவங்க கூட ஒரு 2 பேரும் வந்து அவரை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் மகாவும் அமுதாவும் சென்னைக்கு போயிடுவாங்க. சென்னைக்கு போய் இறங்கின உடனே மகா வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது, என்னவோ நாம் இந்த ஊர்லேயே பிறந்து வளர்ந்த மாதிரி நமக்கு ஃபீல் ஆகுதே அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக ஆட்டோ பிடிக்கல, அங்கேருந்து நடந்து போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் புலிமுருகன் நந்தினிக்கு மகாவை திருச்சியில் பார்த்த விஷயத்த வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டு நந்தினி, அதான் நாம் ஏற்கனவே பார்த்துட்டோமே, ஆனால் விக்ரம்க்கு பழசெல்லாம் மறந்துடுச்சு, அந்த மகாவாவது விக்ரம் கிட்ட சொல்லியிருக்கணும்ல, என்னதான் நடக்குதுன்னே புரியல, இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு உண்மை கண்டிப்பாக இருக்கு, அது என்னன்னு நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும். சரி, நீங்கள் அந்த விக்ரமை தூக்குங்க முதல்ல, அதுக்கப்புறம் அந்த மகாவெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நந்தினி வந்துட்டு ரொம்ப வேகமாக வந்து ஆஃபீஸ்க்கு போயிட்டுருக்காங்க. இவங்க ஒரு பக்கம் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அமுதா வந்து மகாவை மேடம் மேடம்னு கூப்பிடுறது வந்து மகாவுக்கு பிடிக்கல. எதுக்காக நீ என்னை சும்மா மேடம் மேடம்னு கூப்பிட்டுட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, அப்போ அமுதா வந்துட்டு சொல்கிறாங்க, சரி உங்களை நான் எப்படி கூப்பிட்டோம் சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்து யோசிக்கிறாங்க, என் கதையே என்னன்னு தெரியல, அந்த ஃபோட்டோல எனக்கு கல்யாணம் ஆன மாதிரி இருக்குது, ஆனால் உங்கள் அண்ணனை பார்க்கும் போதெல்லாம் எனக்குள்ளே வந்து ஏதோ மாதிரி ஃபீல் ஆகுது, அவர் எனக்காகவே பிறந்தா மாதிரி எனக்கு தோணுது, இதெல்லாம் என்னன்னு ஒன்றுமே புரியல எனக்கு அப்படின்னு மகா யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. நந்தினி காரை ரொம்ப வேகமாக ஓட்டிட்டு வருவாங்க. அப்போது அங்கே தண்ணி இருக்கும், அதை பார்க்காம வந்து ரொம்ப வேகமாக ஓட்டிட்டு வர அந்த சேரெல்லாம் அமுதாவோட ட்ரெஸ்ஸில் பட்டுரும். பட்ட உடனே வந்து மகாக்கு பயங்கரமாக கோவம் வருது. ஒரு கல் எடுத்து கார் மேலே அடிக்கிறாங்க. அடித்த உடனே நந்தினி வந்து காரை நிறுத்திட்டு திரும்பி பார்க்குறாங்க. மகாவை பார்த்த உடனே ஷாக் ஆகுறாங்க. ஒரு பக்கம் அமுதா வந்து பயப்படுறாங்க, எதுக்காக மேடம் நீங்கள் இப்படி பண்ணீங்க, இப்போ பாருங்க அவங்க காரை நிறுத்திட்டாங்க, இங்கே நமக்கு தெரியாத ஊரில் வந்து இப்படிலாம் ஏன் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு அவங்க பயப்பட, அப்போ மகா வந்துட்டு நீ சும்மா இரு, நீ எதுக்காக இப்படி பயப்படுற, இப்போ பாரு உன் ட்ரெஸ்ஸில் எப்படி ஆயிடுச்சுன்னு, கொஞ்சம் கூட கவனிக்காம எவ்வளோ வேகமாக வேற கார் ஓட்டிட்டு போகிறாங்க பாருங்க, எவ்வளோ திமிரு இருக்கும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு மகா ரொம்ப வேகமாக அமுதாவை கூட்டிட்டு போயிட்டு காரை வந்து தட்டுறாங்க. ஏய் காரை விட்டு இறங்கு அப்படின்னு சொல்ல நந்தினி இறங்கி அப்படியே வந்து மகாவையே பார்த்துட்டு இருக்காங்க. மகா ஒரு பக்கம் நந்தினியை பயங்கரமா திட்டிட்டு இருக்காங்க. என்ன நீங்க கார்ல போனா ரோட்ல என்ன நடக்குதுலாம் பார்க்க மாட்டீங்களா, அங்கே தண்ணி இருக்கிறதுக்கு கூட கவனிக்காம அவ்வளோ வேகமாக கார் ஓட்டிட்டு போறீங்க. இப்போ பாருங்க, இவ ட்ரெஸ் எல்லாம் சேராயிடுச்சு. நாங்கள் எவ்வளோ முக்கியமான வேலைக்காக போயிட்டு இருக்கோம்னு தெரியுமா? என்ன உங்க பணக்கார திமிரை காமிக்கிறீங்களா அப்படின்னு ரொம்ப திட்டிட்டு இருக்க. அப்போ நந்தினி யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இவ நம்மளை இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரியே பேசுறாளே, முன்ன பின்ன தெரியாத மாதிரியே பேசுறாளே, இவளை புலி வந்து திருச்சியில தானே பார்த்தேன்னு சொன்னான், ஆனா இங்க எப்படி அப்படின்னா யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ மகா வந்துட்டு என்ன நான் பேசிட்டே இருக்கேன் அப்படியே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு மகா கேட்க, சுத்தி இருக்கிறவங்களாம் என்னம்மா என்ன பிரச்சனை என்னாச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ மகா நடந்த விஷயத்த சொல்ல, அப்போ எல்லாரும் வந்து நந்தினியே திட்டுறாங்க. இந்த பணக்காரங்களே இப்படிதான்ப்பா அப்படி இப்படின்னு திட்டவே அப்போ நந்தினி யோசிக்கிறாங்க, ஓஹோ இவன் நம்மளை எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்தணும்னு நினைக்கிறான், அதுக்காக தான் இப்படி தெரியாத மாதிரி நடிக்கிறான், நாம உஷாரா இருக்கணும், நாம எதுவும் பேசிடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே நின்றுட்டு இருக்காங்க. மகா நந்தினியை பயங்கரமா திட்ட நந்தினிக்கு கோவம் வந்துடுது. ஏய் என்னடி வந்ததுலேருந்து நானும் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கேன், நான் யாருன்னு உனக்கு தெரியாதா அப்படின்னா கேட்க, அப்போ மகா வந்துட்டு என்ன நீங்க ரொம்ப வாடி போடின்னா பேசிட்டு இருக்கீங்க, ஒழுங்கா மரியாதையா பேசுங்க அப்படின்னு சொல்ல, உனக்கெல்லாம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் ஒழுங்கா மன்னிப்பு கேட்டுட்டு போங்க, தப்பு உங்க மேல இருக்கு, மன்னிப்பு கேட்டு போங்க அப்படின்னு சொல்ல, அப்ப நந்தினி என்னது நான் இவகிட்ட மன்னிப்பு கேட்கணுமா, அதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மகாக்கு இன்னும் பயங்கரமா கோவம் வருது. இங்க பாருங்க, ஒழுங்கா மரியாதையா பேசுங்க, வாடி போடின்னு பேசுற வேலை வச்சுக்காதீங்க, இல்லைன்னா பல்ல தட்டி கையில கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்ல, அப்போ நந்தினி வந்துட்டு என்னடி என்னை அடிச்சிருவியா, நீ என்னை அடிச்சிருவியா அப்படின்னு கேட்க, மகா வந்துட்டு பலார்னு நந்தினியை அரைஞ்சிடுறாங்க. அரைஞ்ச உடனே சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் கரெக்டா செஞ்சோமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாரு, நான் உங்க ஒரு முக்கியமான வேலைக்காக போயிட்டு இருக்கோம், அதனால உன்னை சும்மா விட்டுட்டு போறேன், இல்ல அடிக்க கை உங்களை கையை இல்லாம பண்ணிடுவேன் நானு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நந்தினி வந்துட்டு எதுவும் பண்ணாம அமைதியா நின்றுட்டு இருக்காங்க. மகா வந்து அமுதாவை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அமுதா ஒரு பக்கம் பயந்துகிட்டே இருக்காங்க. ஏன் மேடம் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அமுதாவை கூட்டிட்டு அங்கிருந்து போயிடுவாங்க. அப்ப நந்தினி யோசிக்கிறாங்க, போடி போ, உன் பின்னாடியே நான் வரேன், அங்க விக்ரம தூக்க சொல்லியிருக்கேன், இங்க உன்னை நான் தீர்த்து கட்டுறேன், என்கிட்டயே வா இவ்வளோ திமிரா பேசுற, என்னை எல்லாரும் முன்னாடியும் நீ அசிங்கப்படுத்திட்டல்ல, உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு நந்தினி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா கார் எடுத்துட்டு பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போகலான்னு போயிட்டு இருக்காங்க. அங்கே என்ன நடக்குதுன்னா, விக்ரம் வந்துட்டு எல்லா இடத்துலையும் போயிட்டு கலெக்ஷன் வந்து பண்ணிட்டு இருக்காரு. முதல்ல ஒரு இடத்துக்கு போறாரு. ஒரு 1.5 லட்ச ரூபாய் வந்து கொடுக்குறாங்க. அதை வாங்கி எண்ணி பேக்ல வச்சுக்கிட்டு விக்ரம் அங்கேருந்து போறாரு. அந்த கடைக்காரர் வந்துட்டு சொல்றாங்க, பணம் பத்திரம்பா அப்படின்னு சொல்லி அனுப்புறாங்க. இது எல்லாத்தையும் வந்து மூர்த்தி வந்து பார்த்துட்டு இருக்காங்க. இப்போதான் வந்து முதல் இடத்துல வந்து அவன் கலெக்ஷன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கான். அவன் மொத்தமாக கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நாம வந்து அவங்ககிட்ட வந்து பணத்தை அடிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அவங்க விக்ரமை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நந்தினி செட் பண்ண அந்த ஆளுங்க வந்து என்ன பண்றாங்கன்னா, திரும்ப சுற்றி சுற்றி எங்கே விக்கியை பார்த்தாங்களோ அதே இடத்துல வந்து நிற்கிறாங்க. இதை கவனிச்சுட்டு இதுக்கு முன்னாடி எங்கே வந்தோமோ அதே இடத்துல தான் நாம் வந்து நின்றுட்டுருக்கோம். அப்போ கண்டிப்பாக நமக்கு அட்ரஸ் சொன்னவன் அந்த விக்ரமுக்கு தெரிஞ்சவனாக தான் இருப்பான். அதனால தான் நம்மளை இப்படி குழப்பி விட்டு இருக்கான். இந்நேரத்துக்கு நாம் அவனை தேடுற விஷயத்த அவன் கண்டிப்பாக விக்ரமுக்கு சொல்லியிருப்பான். அந்த விக்ரமும் உஷாராயிருப்பான். நான் வேற நந்தினி மேடம் கிட்ட ஒரு பெரிய அமௌண்ட் வந்து பேசியிருக்கேன். கண்டிப்பாக அந்த விக்ரமை நாம் தேடி கண்டுபிடிச்சே ஆகணும். அவன் நம்மளை நல்லா குழப்பி விட்டுட்டான். அந்த விக்ரமை நாம் கண்டுபிடிக்காம விடக்கூடாது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அந்த வழியை ஒருத்தவங்க போயிட்டு இருப்பாங்க. அவங்கள கூப்பிட்டு இந்த காந்தி மார்க்கெட்டில் வேலை செய்கிற முருகனை உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்க அவங்களும் தெரியும்னு சொல்கிறாங்க. சரி அவங்களோட வீட்டு அட்ரஸை சொல்லு அப்படின்னு சொல்ல அவங்க அட்ரஸை வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டுட்டு சரி நீ போ அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாம் அவன் வீட்டுக்கு போகிறோம், அவனை அங்கேருந்து தூக்குறோன்னு சொல்ல கண்டிப்பாக நாம் அவனை விசாரித்த விஷயம் அவனுக்கு தெரிஞ்சிருக்கும், அதனால அவன் அங்கே இருக்க மாட்டான், நாம் அங்கே போகிறது வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்ல, இல்லை இல்லை எப்படியாவது நாம் அவனை தூக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக அங்கே காளிமுத்தோட வீட்டுக்கு வந்து அந்த போலீஸ் வந்து போயிட்டுருக்காங்க. புலிமுருகன் வந்து நந்தினிக்கு கால் பண்ண அப்போ நந்தினி மகாவை சென்னையில் பார்த்த விஷயத்த வந்து புலிமுருகன் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. புலிமுருகனை பயங்கரமாக வந்து திட்டிட்டு இருப்பாங்க. இன்னொரு பக்கம் அமுதாவும் மகாவும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு இடத்துல ஆட்டோக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ஆட்டோ வரும். அந்த ஆட்டோவில் வந்து கேட்டுட்டு இருக்காங்க அந்த ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக. அப்போது ஆப்போசிட்டில் மகாவோட அம்மா ஜோதி வந்துட்டு ஆட்டோவில் வந்துட்டு இருப்பாங்க. ரொம்ப சோகமாக இருப்பாங்க. அப்போது கரெக்டாக வந்து கண்ணாடியில் மகா வந்து ஆப்போசிட்டில் நின்று ஆட்டோவில் பேசிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்குறாங்க. இதை பார்த்த உடனே ஜோதி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மகா அப்படின்னு பார்த்துட்டு எட்டி மகா மகான்னு கூப்பிடுறாங்க. ஆட்டோவை நிறுத்த சொல்லி சொல்கிறாங்க. அப்போது அந்த ஆட்டோக்காரர் வந்து ஆட்டோவை நிறுத்துறாங்க. மகா அந்த பக்கமாக நின்று ஆட்டோக்காரர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.